செவன்த்து தேர்ட் டேர்மில் தேர்ட் லெசன் பலபடி வேதியியல். இந்த லெசனில் அவ்வளோக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்காதுங்க. நம்ம டெய்லி நம்ம லைஃப்பில் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் பொருட்கள், இந்த சேரு, பைப்பு, அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற கிளாத்து, இதெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு ரொம்ப இன்டெப்த்தாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அவ்வளோ அளவுக்கு டெப்த்தாலாம் போய் படிக்க வேணாம். என்ன பாயிண்ட்ஸ் தேவையோ அதை மட்டும் படிக்கலாங்க. லெசன் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி லெசன்லேருந்து ஒரு கொஷினுங்க. பச்சை, நீலம், சிகப்பு இந்த மூணு கலரையும் சமவீதத்தில் சேர்க்கும் போது என்ன நிறம் தோன்றும்? ஆன்சர் கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் இந்த லெசன் பார்த்துடலாங்க. பலபடிகள் அப்படின்னா என்னங்க? பலபடி என்ற சொல் ஆங்கிலத்தில் பாலிமர் என்று அழைக்கப்படுகிறது. தமிழில் பலபடி சொல்கிறோம், ஆங்கிலத்தில் பாலிமர் அப்படின்னு சொல்கிறோம். இதை ரெண்டாக பிரித்தா பா பாலினா பல அப்படின்னு சொல்கிறோம், மெர்னா அடிப்படை அலகு, அதுதான் பாலிமர் அப்படின்னு சொல்கிறோம். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, இது வந்து எந்த பிணைப்புலங்க இணைஞ்சிருக்கும்? சகப்பிணைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. டயக்ராம் கொடுத்துருக்காங்க. ஒற்றைப்படி வந்து இப்படி பலபடியாக என்ன பிணைப்புலங்க இணைஞ்சிருக்கு? சகப்பிணைப்பில் இணைஞ்சிருக்கு. அது ரொம்ப முக்கியமானது. நீர் குழாய்களாக பயன்படுத்தப்படும் பாலிவினைல் குளோரைட், பிவிசி பைப் அப்படின்னு நம்ம வீட்டில் தண்ணி போகிறதுக்கு பைப் இருக்கு இல்லைங்களா, பிவிசி பைப்புன்னு சொல்லுவோமே, அது என்னங்க? பாலிவினைல் குளோரைடு அப்படின்னு சொல்றோம். அது ஒரு ஒரு பிளாஸ்டிக். இயற்கை பலபடி பார்த்துடலாமா? உயிரினங்களின் உடல்களில் காணப்படும் புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், மரம் மற்றும் காகிதத்தில் செல்லுலோஸ்கள், இதெல்லாம் வந்து இயற்கை பலபடிகளுக்கு எக்ஸாம்பிள். கீழே பாருங்க, நான் ஒரு பாயிண்ட்ஸ் குடிச்சிருக்கேன். அமினோ அமிலங்கள் என்பது இருபது வகையான ஒற்றைப்படிகளால் ஆன புரதங்கள். அமினோ அமிலங்கள் வந்து எத்தனை வகையான ஒற்றைப்படிகளால் ஆனதுன்னா இருபது வகையான ஒற்றைப்படிகளால் ஆனது. நமது மனித உடல்ல ஒற்றைப்படிகள் பல சேர்ந்து பல வகையான புரத பலப்படிகளை உருவாக்குதுன்னு சொன்னா அது என்னென்னங்க? டிஎன்ஏ உருவாக்குது, நொதிகள். தாவரங்கள்ல காணப்படும் பலபடி எதுங்க? செல்லுலோஸ், கைட்டின், லிக்னின் போன்ற கார்போஹைட்ரேட் பலபடிகளுக்கு எடுத்துக்காட்டாகும். தாவரங்கள்ல கார்போஹைட்ரேட்டோட பலபடிகள் இருக்குங்க. அது என்னென்னங்க? கைட்டின், லிக்னின் மற்றும் செல்லுலோஸ். சிலந்தி, பூச்சிகள், காளான்கள் இதெல்லாம் செல் சுவரில் காணப்படுறது என்னங்க? கைட்டின். நெக்ஸ்ட் செயற்கை பலபடிகள். பெட்ரோல், எண்ணெய் மற்றும் பெட்ரோலிய வாயுக்களிலிருந்து உருவாக்கப்படும் நெகிழிகள் வந்து செயற்கை பலபடிகள். செயற்கை பலபடிகள் எதுலேருந்து உருவாகுதுங்க? பெட்ரோல் சார்ந்த பொருட்கள்ல இருந்து. இலைகள், இலைகளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நம்ம கிளாத்து ட்ரெஸ்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அது வந்து இயற்கை இலைகள், செயற்கை இலைகள் இருக்குங்க. இயற்கை இலைகள்னா எதுங்க? இந்த காட்டன் ட்ரெஸ்ஸு, பருத்தியால் ஆன ஆடை, அதே மாதிரி இந்த உள்ளன் ஸ்வெட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இயற்கை இலைகளால் ஆனது. செயற்கை இலைகளால் ஆனதுன்னா இந்த பாலிஸ்டர் கிளாத்து, ரேயான் இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து செயற்கை இலைகளால் ஆனது. டயக்ராமில் பாருங்கள், இயற்கை இலைக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து தேங்காய் நார் கொடுத்துருக்காங்க, செயற்கை இலைக்கு நைலான் கொடுத்துருக்காங்க. நீண்ட சரம் போன்ற உருவாகும் அமைப்பு இயற்கை இலைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, பருத்தி, தேங்காய் நார், நம்மளோட முடி, கம்பளி. கம்பளினா எதுலேருந்து கிடைக்குதுங்க? இந்த ஆடுகளோட அந்த மேலே உரோம பகுதி வந்து இயற்கை பொருட்கள். செயற்கை இலைகளுக்கு இதுக்கு எக்ஸாம்பிள் பெட்ரோலியத்திலிருந்து பெறப்படும் மூலக்கூறுகளை கொண்டு உருவாக்கப்படும் இலைகள் செயற்கை இழைகள் என்று அழைக்கப்படுகிறது. எக்ஸாம்பிள் பாருங்க, பாலிஸ்டர், அக்ரிலிக், நைலான் இதெல்லாம் வந்து செயற்கை இழைகளுக்கு எக்ஸாம்பிள். இயற்கை இழைகள் எதுல இருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தாங்க. கீழே பட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, சணல் இந்த மாதிரிலாம். இயற்கை இழையில முக்கியமானது பட்டு. பட்டு எப்படிங்க கிடைக்குது? பட்டு புழுக்களின் கூடுகளை கொதிக்க வைத்து பெறப்படும் இயற்கை இழை வந்து பட்டு. பட்டுல நிறைய வகை இருக்குங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது மல்பெரி பட்டு, புகா பட்டு, எரிப்பட்டு, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குங்க. பெருமளவில் மல்பெரி பட்டு தான் உற்பத்தி செய்கிறாங்க. அடுத்தது இயற்கை பட்டுங்க. அடுத்தது செயற்கை பட்டு. ரேயான் அப்படின்னா செயற்கை பட்டு. செயற்கை பட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னு கூட கேட்பாங்க. செயற்கை பட்டு என்னங்க? ரேயான். ரேயான் முழுமையாக ஒரு செயற்கை பட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரேயான் எப்படிங்க தயாரிக்கிறாங்க? மரம் அல்லது மூங்கிலோட கூழ்ல இருந்து செல்லுலோஸ் எடுத்து அதுலேருந்து சில வேதிப்பொருட்கள்லாம் சேர்த்து ரேயான் பட்டு தயாரிக்கிறாங்க. இது முழுமையாக ஒரு செயற்கை பட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. அடுத்தது நைலான். முதல் முதலில் முழுமையாக பதப்படுத்தப்பட்ட செயற்கை இழை நைலான். முதல் முதலில் தயாரிக்கப்பட்டது ரேயான் தான். ஆனால் அது வந்து முழுமையான செயற்கை இழைன்னு சொல்ல முடியாது. முழுமையான செயற்கை இழை முதல் முதலில் தயாரிக்கப்பட்டது எதுனுங்க? நைலான் தான். இரண்டாம் உலக போரின் போது அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டதும் நைலான் தான். நைலான் இழைகள் மிகவும் வலுவானது, நீட்சித்தன்மை கொண்டது, எடை குறைவாகவும் உள்ளது. கொடுத்துருக்காங்க. நைலான் இழை அதிக வலுவானதாக உள்ளதால் மலையேற பயன்படுத்தப்படுகிறது. எல்லா இலைகளும் கொடுத்துட்டு இதில் எதில் வலுவானது அப்படின்னு கேட்டாங்களா நைலான் இலைன்னு போட்டுருங்க. அடுத்து பாலிஸ்டர் மற்றும் அக்ரலிக். ஃபர்ஸ்ட் பாலிஸ்டர் பார்க்கலாங்க. பாலிஸ்டர் மற்றொரு செயற்கை இழை. பாலிஸ்டர் மிக மெல்லிய இழையாக கூட இழுக்க முடியும். அது இல்லாமல் இது வந்து நெய்யவும் முடியுங்க. பாலிஸ்டரை நெய்யவும் முடியும். மிக பிரபலமான பாலிஸ்டர் வகை எதுங்க? பிஇடி அப்படின்னு சொல்கிற பாலிஎத்திலீன் டெரிப்தாலேட் ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்தது அக்ரிலிக். அக்ரிலிக்னா நம்ம பயன்படுத்துகிற ஸ்வெட்டருங்க. உள்ளன் ஸ்வெட்டர் அப்படின்னு சொல்லும் போது அந்த விலங்குகளோட அந்த உரோமத்திலேருந்து தயாரிக்கப்படுவாங்க. அந்த கோட்டு இருக்கு இல்லைங்களா, ஆட்டோவோட அந்த முடி முடியிலேருந்து தயாரிக்கிற ஸ்வெட்டர் ஒன்றுங்க. அது ரொம்ப விலை காஸ்ட்லியாக இருக்கும். நாமளாக இப்போ பயன்படுத்துகிற வீட்டில் பயன்படுத்துகிறது வந்து அக்ரிலிக் ஸ்வெட்டர். அக்ரிலிக் ஸ்வெட்டர்லாம் கம்பளி ஆடைகளை விட ரொம்ப விலை மலிவானது. இயற்கை இலைகளையும் செயற்கை இலைகளையும் எரிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இயற்கை இலை ஒரு பருத்தி ஆடை எடுத்து அப்படின்னா அதை நம்ம தீயிலிட்டு எரிக்கும் போது அது எரியுங்க. அதே மாதிரி செயற்கை ஆடை ஒரு பாலிஸ்டர் துணி எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து உருகி உருகி போகுங்க, எரியாதுங்க. பாயிண்ட்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த செயற்கை இழைகள்லாம் எப்படிங்க உருவாகுது? பெட்ரோல்ல இருந்து உருவாகுதுன்னு பார்த்தோம். பெட்ரோல் எண்ணெய் அல்லது பெட்ரோல் வாயுக்கினை காய்ச்சி வடிக்கும் போது இந்த போது கிடைக்கும் துணை விளைபொருட்களை கொண்டு இந்த இழைகள்லாம் உருவாக்கப்படுகிறது. அடுத்து நெகிழிகள். நெகிழிகள்னா என்னங்க? பிளாஸ்டிக் பொருட்கள். பிளாஸ்டிக் எப்பங்க தடை செஞ்சாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி ஒன்றில் ஒரு டைம் தடை செஞ்சாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மீண்டும் மஞ்சப்பை திட்டம்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெகிழிகள்னா பிளாஸ்டிக் அப்படின்னு பார்த்தோம். இதில் வந்து இலகும் நெகிழிகள், இறுகும் நெகிழிகள் அப்படின்னு இருக்குங்க. இலகும் நெகிழிகள்னா என்னங்க? இலகும் நெகிழிகள்னா அது ஒரு சுடுதண்ணியில் அந்த பிளாஸ்டிக்கை போடும்போது அது வந்து அப்படியே உருகி போ உருகி அதோட ஷேப் வந்து சேஞ்ச் ஆயிருங்க. இறுகும் நெகிழிகள்னா அந்த பொருள் வந்து அப்படியே தான் இருக்கும், எந்த ஷேப்பும் சேஞ்ச் ஆகாது. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து இலகும் நெகிழிகள். ஒரு சுடுதண்ணியில் போட்டோம்னா எப்படிங்க, வாட்டர் பாட்டிலில் ஒரு சூடான தண்ணி ஊற்றும் போதே அந்த பாட்டில் வந்து அதோட ஷேப்பே மாறிடும் இல்லைங்களா? அது நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற சுவிட்சு, அந்த மாதிரி சார்ஜர் போடுற அந்த plug point, pipe, P V C pipe, இதெல்லாம் வந்து இறுகும் நெகிழிகள். இதை ஹீட் பண்ணால் அது இன்னும் தாங்க ஹார்டாயிட்டு போகும். இறுகும் நெகிழிகள் பெரும்பாலும் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறதுங்க? மின் கடத்தா பொருட்கள். அதனால மின்சாதனங்களுக்கு இந்த இறுகும் நெகிழிகள் அதிக அளவு பயன்படுத்தப்படுது. இலகும் நெகிழிகளை பயன்படுத்தினா அது மின்சாரம் அதிக அளவு வெப்பப்படுத்தும் போது அது வந்து உருகிருங்க. ஆனால் இந்த இறுகும் நெகிழிகள் அது உருகாத சாதனங்கள்ல அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது. குறியீடு, இது ஒரு புக் பேக் கொஸ்டின்ங்க. நெகிழி டேஸ் குறியீட்டின் விளக்கப்படமாகும்னா ரெசின் குறியீட்டின் விளக்கப்படமாகும். கீழே டயக்ராம்லாம் கொடுத்துருக்காங்க, இதை வேணால் ஒரு டைம் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. இது நெகிழிகளின் தாக்கம். இது அவ்வளோக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இருக்காதுங்க. நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கிற எல்லாமே பாதிப்படையுது, தாவரங்கள், விலங்குகள், மீன்கள் இதெல்லாமே பாதிப்படையுது அப்படின்னு சொல்லி அது பேசிக்கானதாங்க கொடுத்துருப்பாங்க. இது பாலிலாக்டிக் அமில நெகிழிகள், பிஎல்ஏ நெகிழிகள். இதோட ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன, இது வந்து மட்கும் தன்மை கொண்டவை. மற்ற நெகிழிகள் மாதிரி அப்படியே இருக்காதுங்க. இது வந்து மட்கும் தன்மை கொண்டது. ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மட்கும் தன்மை கொண்ட நெகிழினா எதுங்க? பாலிலாக்டிக் அமிலம் பிஎல்ஏ நெகிழிகள். நெகிழிகளை அப்புறப்படுத்தும் பல்வேறு முறைகள். இதில் என்னென்ன கொடுத்துருப்பாங்க? Reduce, reuse, recycle. இது நம்மளுக்கு நெகிழி உண்ணும் பாக்டீரியா முக்கியமானதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜப்பான் அறிவியலாளர்கள் பாலிஎத்திலீன் டெரிப்தாலேட் பாட்டில்களை ஒரு முறை மட்டுமே மறுசுழற்சி செய்யும் ஆலையில் Ideonella sakaiensis two zero one F six என்ற பாக்டீரியா ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் நெகிழியை எரிப்பதை சோதித்து அறிந்தனர். Ideonella sakaiensis two zero one F six அப்படிங்கிற பாக்டீரியா என்ன பண்ணுதுங்க? ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் மேலே நொதிகளை சுரந்து அந்த பிளாஸ்டிக்கை சிதைக்க செய்யுதுங்க. கண்ணாடி தயாரிப்பில் சிலிக்கான் டை ஆக்சைடு எத்தனை டிகிரிக்கு வெப்பப்படுத்தணும்னா ஆயிரத்தி எழுநூறு டிகிரி செல்சியஸ். இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. இந்த லெசனில் அவ்வளோக்கா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இருக்காது, ஏதோ ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் தான் இருக்குங்க. அதை நம்ம படிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு புக் பேக் கொஷின்லாம் பார்த்துடலாங்க. மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இழை எது அப்படின்னா ரேயான். வலுவான இழை டேஸ் ஆகும்னா முன்னாடியே படிச்சுங்க, வலுவான இது இலைங்க நைலான். ஒரு இயற்கை இழையினை சுடரில் காட்டினால் அவ்விழை என்னங்க? எரியும். செயற்கை இழைனா உருகும். கம்பளியை போன்று பண்புகளை கொண்ட செயற்கை இழை எதுங்க? அக்ரிலிக். நெகிழியின் சிறந்த பயன்பாடு என்பது டேஸ் பயன்பாட்டினை அறியலாம்னா இரத்தப்பைகள். டேஸ் என்பது மக்கும் தன்மையற்ற பொருள்னா நெகிழி புட்டு. பிஇடி என்பது டேஸின் சுருக்கெழுத்துனா பாலிஎத்திலீன் டெரிப்தாலேட். டேஸ் என்பது பாலிஸ்டர் துணிக்கு ஒரு எடுத்துக்காட்டுனா பெர்லின்.
பல்வகை நெகிழிகளை இனம் காண டேஸ் பயன்படுகிறதுனா ரெசின் குறியீடு. சிறிய அலகாக பல ஒற்றைப்படிகளின் தொடர்ச்சியான சங்கிலி தொடர் அமைப்பின் பெயர் பலபடி. முழுமையாக இயற்கை இழைக்கு எடுத்துக்காட்டுனா பருத்தி ஆடைகள். கக்கூன்களை கொதிக்க வைத்து பெறும் இயற்கை இழை எதுங்க? பட்டு. அதிக அளவில் நெகிழிகள் சுற்றுப்புறத்தை பாதிக்கின்றன. சரிதாங்க. மறுத்தல் என்பது நெகிழியை கையாளும் சிறந்த முறையாகும். சரி. செயற்கை இழைகளான ஆடைகளை அணிந்து சமையலறையில் வேலை செய்வது சிறந்தது. தவறுங்க. இயற்கை இழைகளாலான ஆடைகளை தான் அணிந்து சமையலறையில் வேலை செய்யணும். வீ வீரியம் குறைந்த நெகிழிகள் சிதைந்து மைக்ரோ நெகிழிகள் என்ற சிறிய துகள்களாகும். சரி. அடுத்து பொறுத்துக. நைலான்னா அது ஒரு இழை. பிவிசி வெப்பத்தால் இளகும் நெகிழி. பேக்லைட்னா வெப்பத்தால் இறுகும் நெகிழி. டெஃப்லான்னா ஒட்டாத சமையல் கலன். ரேயான்னா மரக்கூழ். நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாங்க.